Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு வீடியோ பார்க்கலாமா? இவ்வளோ நாள் நம்ம ஷார்ட்ஸ் தான் பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி ஒரு வீடியோ பார்ப்போம். சரி, வீடியோக்குள்ளே போகலாம். அடித்து நொறுக்கி அனலில் போட்டால் ஆவியாக தோன்றி அழகாய் மணக்கும், அது என்ன? யோசிங்க பார்ப்போம். விடை சாம்பிராணி. சரி, அடுத்த விடுகதைக்கு போயிடும். விடுகதை நம்பர் டூ. அறிவின் மறுபெயர் இரவில் வருவது, அது என்ன? திங்க் பண்ணுங்க. விடை மதி. அடுத்த கொஸ்டின் நம்பர் த்ரீ. பிறந்தது முதல் வயிற்றாலே போகிறது, அது என்ன? என்னவா இருக்கும்? ஆன்சர் பாம்பு. Okay, next question number four. ஆயிரம் தச்சர் கூடி கட்டிய அந்த அழகான மண்டபம் ஒருவர் கண்பட்டு உடைந்ததாம். அந்த மண்டபம் அது என்ன? விடை தேன்கூடு. ஓகே, நெக்ஸ்ட் விடுகதைக்கு போகலாம். விடுகதை நம்பர் ஃபைவ். எட்டாத ராணியாம் இரவில் வருவாள் பகலில் மறைவாள், அது யார்? விடை நிலா. Okay, next one number six. ஒளி கொடுக்கும் விளக்கு அல்ல, சூடு கொடுக்கும் தீ அல்ல, பளபளக்கும் தங்கம் அல்ல, அது என்ன? என்னவா இருக்கும்? சரி, ஆன்சரை பார்த்துடலாமா? விடை சூரியன். Okay, next one number seven. அள்ளவும் முடியாது கிள்ளவும் முடியாது, அது என்ன? விடை விடை காற்று. ஓகே, நெக்ஸ்ட் ஒன், விடுகதை எட்டு. ஊருக்கெல்லாம் ஓய்வு, உழைப்பவருக்கும் ஓய்வு, இவனுக்கு மட்டும் ஓய்வில்லை. இரவும் பகலும் ஓட்டம்தான், அது என்ன? விடை மூச்சு. விடுகதை ஒன்பது. அனைவரையும் நடுங்க வைப்பான், ஆதவனுக்கே அடங்குவான், அது என்ன? திங்க் பண்ணி சொல்லுங்க. ஆன்சர்ஸை கமெண்ட்ல பின் பண்ணுங்க. விடை குளிர். விடுகதை பத்து, லாஸ்ட் ஒன். உணவு கொடுத்தால் வளரும், நீர் கொடுத்தால் அழியும், அது என்ன? திங்க் பண்ணுங்க. விடை நெருப்பு. Thank you for வாட்சிங். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.